இங்கு முருகனின் மீது அன்பு இருக்கோ இல்லையோ, அதை வச்சு ஓட்டு வாங்குறதற்கு இங்க பாசிபிள் இருக்குங்கிறதுனால இதெல்லாம்
ஓ, எல்லா ஸ்டேட்லயும் முடியுது, இந்த தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் முடியலன்னா?
உண்மையிலேயே இத்தனோடு கற்பூரத்துல எரியக்கூடிய தீபத்துல பிரச்சனை இல்லைங்க, அதை வச்சு இப்ப அரசியல் செய்ய முடியுங்கிறது தான் பிரச்சனை. இதற்கு முருகன் தான் தீர்ப்பு சொல்ல வேண்டும். <laughs> கடவுளை வைத்து அரசியல் செய்வது மிகப்பெரிய ஆபத்தானது. நாளைக்கு இது எப்படி வேணாலும் போய் எங்க வேணாலும் கொண்டு போய் சேர்த்துரும். வேண்டாம்,
கந்தாணி வாழும் குன்றில் ஒரு கூட்டம் வரலாமோ?
இங்கு ஒரு அயோத்தி வேண்டாம். அதுதான் எங்களுடைய தாழ்மையான கருத்து.
உறவாக வாழும் வீட்டில் பிரிவினை பேய்கள் புகழாமோ?
இன்று டிசம்பர் ஆறு. இந்த டிசம்பர் ஆறுல பாபர் மசூதி இடித்ததை பற்றி நினைவு கூறும் பொழுது மனசு கணக்குது. ஆனா அன்றைய நாளில் கூட தமிழ்நாட்டில எந்த கலவரமும் பெரிதளவுல இல்லை. ஏன் தெரியுமா? எங்கள் இந்து சகோதரினுடைய இணக்கம். யாரை அடிக்க சொல்றீங்க? யார் கடையை நொறுக்க சொல்றீங்க? யாரினுடைய வீட்டு கூரையின் மீது தீப்பிடிக்க வைக்க சொல்றீங்க? யாருடைய பஸ்ஸை கொளுத்த சொல்றீங்க? இந்த வன்முறை செயல்கள் எல்லாம் வட மாநிலத்தில் நடந்து கொண்டிருந்த வேளையில் தமிழ்நாடு அமைதியாக இருந்ததே எதற்கென்று தெரியுமா? இருந்த போதிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அங்கங்க சில போலீஸ் குவித்து வைக்கப்பட்டிருந்தன. பிரயோஜனமே இல்லாமல். ஏன் என்று தெரியுமா? இங்க அதெல்லாம் நடக்காதுங்க. ஒற்றுமையினுடைய பலமாக, ஒற்றுமையினுடைய அகல் விளக்காக எரியக்கூடியதுதான் தமிழ்நாடு. இங்க ஏதுங்க மத கலவரம்? சார், இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தை